ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இந்த Ela gayu YouTube channel இருக்குது பார்த்தீங்களா? அவங்க ரெண்டு பேரும் நல்லா பிளான் பண்ணி பார்க்குறவங்களெல்லாம் கூமுட்டை நாக்கிட்டு இருக்கிறாங்க, சரிங்களா? நீ அவங்கள வந்து எமோஷ்னலாக போய் அவங்கள்ட்ட எல்லாம் போய் ரியாக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. அப்புறம் கழிச்சு விட்டுட்டு போயிட்டே இருங்க. இந்த வீடியோ அவங்க போடுற வீடியோவில் ஒன்றுத்துக்கு 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. ஆனால் எவனையும் அவங்கள வந்து யார் எதுன்னு சொல்லக்கூடாது. நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நல்ல வீடியோஸ், அவங்க பண்ணுறதெல்லாம் நல்ல விஷயம். அவங்க தான் உலகத்திலே சிறந்த கப்புள், சிறந்த கணவன் மனைவியாக வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு ஜோடி. அந்த நினப்பில் தான் அவங்களுக்கு இந்த ஒரு மைண்ட் இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த யூடியூப் திடீர்னு அவங்களுக்கு இந்த மாதிரி பீக் ஆனதுலேருந்து அவங்க பண்ணுறதெல்லாம் கரெக்டு, எவன் சொல்கிறதும் கேட்கறது கூடாது, அவன் பண்ணுறது தான் கரெக்டு, அந்த மோட்டிவ் அந்த ஆட்டிடியூடில் இருக்கிறாங்க, சரிங்களா? நீங்கள் அவங்கள நம்பி எல்லாம் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்கள வந்து நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. தயவுசெய்து பொதுவாக பார்க்குறவங்க நான் வேண்டி கேட்டுக்கிறேன், அவங்கள அவாய்ட் பண்ணுங்கள். நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன், இல்லைங்கன்னு சொல்லலை. நான் பார்க்குறது என்ன என்ன அட்டூழியம் பண்ணுறாங்கன்னு பார்க்குறேன், அவ்வளோதான். அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான இது மனசு பார்க்குறதுக்கு வேணும், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நினைக்கிறீங்க நீங்களும் உங்களோட நீங்கள் பார்க்குறீங்களே, உங்களுக்கு ஓகேவா? அந்த மாதிரி வீடியோஸ் போட்டு பண்ணுறத காசுக்காக தான் பண்ணுறாங்க. மேலே அப்படியே அப்பட்டமாக தெரியுது, சரிங்களா? காசுக்காக தான் அவங்க பண்ணுறது, அவங்க விஷயமெல்லாம் காசுக்காக தான் பண்ணுறது, சரிங்களா? பாய்.